Welcome to our simple cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சீரக சம்பா அரிசியை வச்சு குக்கர்ல காளான் பிரியாணி செய்யறது எப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாமா? தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாமா? அரை கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுட்டேன். ஒரு காளான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். மல்லி இலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து புதினா இலை எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்கு கரம் மசாலா, மல்லி மசாலா, பிரிஞ்சி இலை, முந்திரி, கிராம் எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு காஷ்மீரி மிளகாய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ நாம பிரியாணிக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம், தேங்காயும் போட்டுக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து புதினா எடுத்து வச்சுக்கோம், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில இதை நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைப்படுறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது கூடயே அரைச்சி எடுத்துக்க போறேன். எல்லாத்தையும் விழுதா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வச்சுக்கலாம். குக்கர் இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். சோம்பு பொரிஞ்சு வர டைம்ல எடுத்து வச்சிருக்க இந்த நாலு கிராமு பிரிஞ்சி இலை, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு, முந்திரி பருப்பு எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இது கூட நான் எடுத்து வச்சிருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்க போறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமா கண்ணாடி பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமா வதங்கிருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ தக்காளி வெங்காயத்தோட நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மல்லி இலையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதை வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கரம் மசாலா, மல்லித்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக எடுத்து வச்சிருக்க ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு இந்த மசாலா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க காளானையும் இது கூட சேர்த்துக்கலாம். காளானை மசாலாவோட நல்லா கரட்டி எடுத்துட்டு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா இந்த காளான் இருக்க தண்ணியிலேயே இந்த காளான் நல்லா வெந்து வந்துடும் மசாலாவோட சேர்ந்து. இந்த காளான் வந்து தண்ணி விட்டு நல்லாவே வெந்து வந்துச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த உப்போட ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மசாலா காளான் நல்லா வெந்து வந்துருச்சு. அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா ரைஸ்க்கு ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற அளவில் நான் தண்ணி எடுத்திருக்கேன். அப்படின்னா தான் ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி சாப்பிட நல்லாயிருக்கும். நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாவோட ரைஸை ஒன்று போல் கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த ரைஸ் மசாலாவோட சேர்ந்து இந்த காளானும் ரைஸும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சையாவேவும் மல்லி இலையும் புதினாவையும் மேலே தூவி விட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி ரைஸ் அரை தான் வெந்து வரும்போது நம்ம குக்கரை மூடி அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லையும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லையும் வச்சுக்கணும். இப்போ இதை நான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்க போகிறேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். விசிலே விட தேவையில்லை. இதை நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் தம் எல்லாம் இறங்கிடுச்சு. நம்ம பிரியாணி எப்படி வெந்திருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்று போல் உதிரி உதிரியா அழகா நல்லா வெந்து வந்திருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.